ஆனா எனக்கு தரல. அதான் கான்செப்ட்.
பற்றக்கருவாடு பழைய சோறு. நம்ம வந்து ஈரோட்ல உங்கள் மீனவன் கடை திறப்பு விழாவுக்கு வந்திருந்தோம். அப்போ வந்து நம்ம தீனாண்ணா வந்திருந்தாரு. கஞ்சி இருக்கான்னு கேட்டேன். ஒரே ஒரு கஞ்சி இருக்குன்னாரு. அது எனக்கு தான் வந்திருக்கு. நார்மலாவே வந்து பழைய சோறு அப்படின்னா நம்ம தமிழர்களோட பாரம்பரியமான உணவு அப்படின்வாங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு உள்ள ஆஹ், விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கால இந்த கஞ்சியை வந்து வாழ்த்து போட்டு விற்கிறாங்களாமா. நம்ம ஊர் காசுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அம்மா. பாத்துக்கங்க. அதாவது நம்ம நிறைய கடந்து போயிட்டு இருக்கோம். அந்த கடந்து போனதுல மறந்து போனதுல இந்த பழைய சோறு. இது தயார் பண்றது பெரிய ப்ராசஸ்ல ஒண்ணும் கிடையாது. வீட்டுல சாப்பாடு இருக்கும், வடிச்ச தண்ணி வச்சிருக்கோம். நைட்டு சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அந்த வடிச்ச தண்ணியை ஊத்திட்டு மூடி வச்சு அடுத்த நாள் உப்பு போட்டு கரைச்சிங்கன்னா பழைய சோறு ரெடி ஆயிரும். இருந்தாலும் இன்னைக்கு நம்மளோட கல்ச்சர் வந்து குக்கர் சாப்பாடுக்கு மாறினதுனால இந்த பழைய சோறு வந்து அப்படியே படிப்படியா படிப்படியா குறைஞ்சிருச்சு.
காலையில எந்திரிச்ச உடனே புரோட்டா திங்க சொல்றாங்க.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு நாற்பது நாள் நீங்க வந்து பழைய சோறு சாப்பிட்டீங்கன்னா அது எல்லாமே கிளியர் ஆயிரும்.
சின்ன.
அல்சர் இருந்தாலும் குணமாகுது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. எதனால இவ்வளவு தெளிவா சொல்றீங்க, கஞ்சி கொடுத்ததுனால சொல்றீங்களான்னு கேட்காதீங்க. எனக்கு இதை பார்த்தோன்னா சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்றேன். ஏத்துக்கிட்டவங்க நீங்க ஏத்துக்குங்க. நீங்க இங்கதான் வந்து கஞ்சி சாப்பிடணும் இல்ல, உங்க வீட்டுல கூட தயார் பண்ணுங்க. நம்மளோட பாரம்பரியத்தை மறந்துடாதீங்க.